இன்றைக்கி ஒரு சூப்பரான சப்பாத்தி போட்டிருக்கோம். செம சாஃப்டாக பாருங்கள், உங்களுக்கு கையில் இது பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. இது நம்ம எதில் செஞ்சோம், மிச்சமாகுதுன்னு நினைக்கிற ஒரு பொருளை நம்ம சா இது சப்பாத்தியாக செஞ்சுருக்கோம். செம சாஃப்டான சப்பாத்தி. நீங்கள் இனிமேல் அந்த பொருள் வீணாக போகுதுன்னே நீங்கள் கவலைப்படாமல் செய்கிற அளவுக்கு உள்ள ஒரு பொ இதை வச்சு நம்ம சப்பாத்தி செஞ்சுருக்கோம். வாங்க என்ன செ எதில் செஞ்சோம், எப்படி செஞ்சோங்கிறத வீடியோக்குள்ளார போய் ஃபுல்லாக பார்க்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் விருப்பப்படுறத பார்க்கலாம். இப்போ வாங்க இந்த சப்பாத்தி எப்படி செஞ்சோம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு டிஃபன் ஐட்டம் செய்ய போகிறோம். டிஃபன் சொல்லிட்டு நம்ம சாதம் எடுத்து வச்சுருக்கோமேன்னு நினைப்பீங்க. இந்த சாதத்தை வச்சு, ஏன்னா ச இப்போ மிஞ்சி போயிடுச்சு, சாதம் கொஞ்சம் மிஞ்சிருச்சு அப்படின்னா எல்லாம் நைட்டு சாதம் சாப்பிட மாட்டாங்க, இல்லை தண்ணி ஊற்றி வச்சா பழைய சாதம் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறப்ப நம்ம வந்து இது நைட்டுக்கு மார்னிங்க்கு டிஃபனுக்கு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மிச்சமான சாதத்தையே டிஃபனாக செஞ்சு நம்ம கொடுத்து எப்படி வீட்டில் இருக்கிறவங்கள சாப்பிட வைக்கலாம் அப்படிங்கிறது தான். இப்போ நான் ஒரு கப்பு எனக்கு சாதம் மிச்சமாக இருக்குன்னு எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம என்ன பண்ண போகிறோன்னா சப்பாத்தியாக போட போகிறோம். இதில் வந்து சப்பாத்தி செய்கிறப்ப ரொம்ப நல்லாயிருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். அதுக்கு இப்போ என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா இந்த சாதத்தை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அடிச்சுக்க போகிறோம். ஏன்னா சாதமாக இருக்கிறப்ப நம்மளுக்கு சப்பாத்தி நார்மலாக தெரியும் உங்களுக்கு. சப்பாத்தினா சாஃப்டாக அது கோதுமை மாவில் எப்படி நம்ம போடுவோங்கிறது தெரியும். இது சாதம் அப்படியே நம்ம போட்டோம்னா சாதம் சாதமாக கிடக்கும். அதனால் என்ன பண்ண போகிறோம், இதை மிக்சி ஜாரில் போட்டு ஒரு நல்லா பேஸ்ட்டாக எடுத்துக்க போகிறோம். அதோடு நம்ம என்ன கலந்துக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு நான் எவ்வளோ சாதம் எடுத்துருக்கோமோ அந்த அளவுக்கு நான் கோதுமை எடுத்திருக்கேன். இப்போ ஒவ்வொரு சா சாதம் பார்த்திங்கன்னா நிறைய கோதுமை மாவு இழுக்கும். ஏன்னா சில சாதம் வந்து பிசு பிசுன்னு ஒட்டும். அந்த பிசு பிசுப்பு ஒட்டாத அளவுக்கு எவ்வளோ கோதுமை மாவு போடணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துங்க. நான் இந்த அளவுன்னு சொல்கிறேன்னு கணக்கு கிடையாது. சாதத்தோட பிசு பிசுப்பு இல்லாமல் நம்ம கோதுமை மாவு சப்பாத்திக்கு எப்படி பிசைஞ்சு ரவுண்ட் பண்ணி எடுத்து வைப்போமோ அந்த அளவுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். இப்போ நான் இந்த அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அரைச்சிட்டு தேவைன்னா எக்ஸ்ட்ரா நம்ம போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இதை மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ஓட்டு விட்டுருவோம். மிக்சி ஜார் எடுத்து இந்த சாதத்தை அப்படியே இதில் போட்டுக்கிறேன். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இதுலேயே நம்ம ஃபஸ்ட்டு இவ்வளோ மாவையும் போடாமல் கொஞ்சமாக மாவு போட்டு இதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். ஏன்னா சாதங்கிறப்ப கொஞ்சம் பிசு பிசுன்னு மிக்சி ஜாரில் ஒட்டும். இது போடுறப்ப கொஞ்சம் ஒட்டாது, மாவு பதத்துக்கு வந்துடும். இதை ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்குவோம். பாருங்கள், அரைச்சிட்டேன். நல்லா ரெண்டும் சேர்ந்து வந்துருச்சு பார்த்தீங்களா? இப்போ இதை எடுத்து நம்ம பாத்திரத்துக்கு மாற்றிக்குவோம்.
பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் எடுத்து போட்டாச்சு. இப்போ இது பிசு பிசுன்னு ஒட்டுறது உங்களுக்கு தெரியும். இப்போ இதில் என்ன பண்ணலாம், இனி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கோதுமை மாவு உப்பும் நீங்கள் பார்த்துக்குங்க. ஃபஸ்ட்டு போட்டு அரைச்சி நம்ம சேர்த்த உப்பு வந்து திரும்ப திரும்ப மாவு போட்டு பிசைகிறப்ப கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிட்டு, இல்லைன்னா சால்ட் போட்டு கொஞ்சம் பிசைஞ்சிங்க. இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் நம்ம மாவு போட்டு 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 பிசைஞ்சு எந்த அளவுக்கு த வந்து பிசு பிசுப்பு கையில் ஒட்டாத அளவுக்கு வருதுன்னு பார்த்து அதுக்கு ஏற்ற அளவுக்கு நம்ம மாவை பிசைஞ்சு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் பிசு பிசுப்பு ஒட்டுது பாருங்கள், அந்த அளவுக்கு ஒட்டாமல் இருக்கணும். இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எந்த அளவுக்கு வருதோ பிசைஞ்சிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ கொஞ்சமாக மாவு போட்டு பிசைகிறேன். தண்ணி மட்டும் ஊற்றிடாதீங்க. அரிசி சாதத்தை வந்து நம்ம அரைக்க போகிறோம் அப்படிங்கிறப்ப தண்ணி மட்டும் ஊற்றாதீங்க. தண்ணி ஊற்றாமல், ஏன்னா உங்களுக்கு சாதமே வந்து அந்த ஈரப்பதத்தோடு தான் இருக்கும். அதனால் தண்ணி ஊற்றாமல் அதில் கோதுமை மாவு போட்டு நீங்கள் டோட்டலாக பிசு பிசுப்பு வராத வரைக்கும் மாவை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நீங்கள் மிக்சி ஜார்லேயே ஒ ஒன்றா ஓட்டி எடுக்கிறதுனாலும் எடுக்கலாம், உங்களுக்கு அதுவும் பிரச்சனை கிடையாது. ஆனால் நம்மளுக்கு அந்த பிசு பிசுப்பு எப்போ கரெக்டாக கையில் ஒட்டாத அளவுக்கு வருதுங்கிறத நம்ம கண்டுபிடிக்கிறதுக்காக தான் வேணுங்கிற அளவுக்கு அதில் மாவு போட்டு பிசைஞ்சு அடிச்சுட்டு அப்புறம் கையில் போட்டு பிசைகிறோம். பாருங்கள், இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மாவு போட்டு பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், பிசைஞ்சிட்டேன். கையில் சுத்தமாக ஒட்டலை பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம கோதுமை மாவு பிசைகிற அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்க வேண்டியதான். இப்போ லைட்டாக மேலே ஒரு ட்ராப் எண்ணெய் விட்டு, அது வந்து நீங்கள் விடணும்னா விடலாம், இல்லை உடனே நீங்கள் சப்பாத்தி போடுறீங்க அப்படின்னா எண்ணெய் விடாமல் கூட உடனே தேய்ச்சி போட்டுடலாம். நான் இப்போ சும்மா ஒரு எண்ணெயை மட்டும் தடவிட்டு ஒரு பத்து நிமிஷம் இப்படி வச்சுட்டு சப்பாத்தி போட போகிறேன். ஏன்னா மேலே காயாமல் இருக்கணுங்கிறதுக்காக தான். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், அதுக்கப்புறம் சப்பாத்தி போடலாம். பத்து நிமிஷம் ஆயிட்டு இப்போ இதுலேருந்து நம்மளுக்கு எந்த சைஸ் வேணும்னு நினைக்கிறோமோ அந்த சைஸுக்கு பால் எடுத்து சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி நம்ம தேய்ச்சிட வேண்டியதான். இப்போ சப்பாத்தி தேய்ச்சிட்டு பார்ப்போம். பாருங்கள், தேய்ச்சி வச்சுருக்கேன். இப்போ சப்பாத்தி கல்லும் போட்டு சூடாக இருக்குது, அதில் போட்டுக்கலாம். நம்ம சப்பாத்தி கல்லை போட்டு சூடாக இருக்குது, போட்டுக்கலாம். இந்த சைடு லைட்டாக வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் பெரட்டி போட்டு எண்ணெய் ஊற்றலாம். ஃபஸ்ட்டே எண்ணெய் ஊற்ற வேண்டாம், அப்படியே பெரட்டி போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா உப்பி வருது. உப்பி வர்றது தெரியுதா? நல்லா உப்பி வருது பாருங்கள். இப்போ லைட்டாக எண்ணெய் விட்டுக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான சாஃப்டான சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் சாதத்தில் தான் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் யாருக்குமே தெரியாது, உங்களுக்கு சாதமும் மிச்சமாயிடுச்சுங்கிற அந்த கவலை இருக்காது. இதுமாதிரி எல்லாத்தையும் போட்டு நம்ம எடுத்துக்க வேண்டியதான். சூப்பரான சப்பாத்தி போட்டாச்சு. இது மாதிரி மற்ற எல்லாத்தையும் நம்ம போட்டு எடுத்துக்க வேண்டியதான். பாருங்கள், எல்லா சப்பாத்தியுமே சூப்பராக உப்பி வரும். நம்ம நார்மல் சப்பாத்தி எப்படி உப்பி வருமோ அதே மாதிரியே வரும்.
சூப்பரான சாஃப்டான சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பாருங்கள், கையில் நம்ம இப்படி பண்ணினாலே இந்த சாஃப்ட்னஸ் தெரியும். செம சாஃப்டாக செம சூப்பராக வந்திருக்கு. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சாதம் மிச்சமாயிடுச்சுன்னு இனிமேல் கவலையே பட வேண்டாம் நீங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நீங்களும் விருப்பப்படுறதை பார்க்கலாம். Thank you.